நமக்கு வந்து ஒரு குட்டிக்கு 3000 ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து 10 குட்டி வித்தோம்னு வச்சுக்கோங்களேன், 30,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ ஒரு குட்டிக்கு 3000 நம்ம லாபம் கிடைக்குதுல. அப்போ சினிமா மாதிரி ஒரே பாட்டுல பணக்காரன் ஆகுறது நினைக்கிறதும், அதே மாதிரி தொழில் தொடங்கின உடனே உடனே 50,000 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்க நினைக்கிறது அந்த எண்ணமும் தவறுதான்.
பன்றி குட்டி போடுது, குட்டி போடுறதுல இருந்து எவ்வளவு நாள் கழிச்சு பருவத்துக்கு வரும், அதாவது சினை பருவத்துக்கு வரும், எவ்வளவு நாள் கர்ப்பகாலம், குட்டி போடுற காலம் எவ்வளவு, எத்தனை குட்டிகள் வரைக்கும் போடும் மேடம்?
ம் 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 போடும். இந்த ஆளுக தான் இந்த தொழில் செய்வாங்க, இந்த ஆளுக செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும்.
Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சரியா வீட்டில் படிக்கலை, இல்லை சரியா வேலைக்கு போகல, சோம்பேறியா இருக்கிறான் அப்படின்னா நீ எல்லாம் பன்றி மேய்க்க தாயா லாய்க்கி அப்படின்னு பொதுவான ஒரு சொல் இருக்கும். ஒரு வசை சொல்லாதான் பயன்படுத்தின ஒரு தொழில். அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு பல தொழில்கள் பார்த்துட்டு எந்த தொழிலுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லி இந்த பன்றி வளர்ப்பை செய்து இன்னைக்கு ஒரு சாதனை பெண்மணியாக உயர்ந்திருக்கிற ஒரு பெண்மணியை தான் இன்னைக்கு பேட்டி எடுக்க வந்திருக்கிறேன். அவங்க எப்படியெல்லாம் இந்த பன்றி வளர்ப்பு தொழிலுக்குள்ள உள்ள வந்தாங்க, எப்படி பன்றிகளை தேர்ந்தெடுத்தாங்க, எப்படி வளர்க்குறாங்க, எப்படி நோய் மேலாண்மை பார்க்குறாங்க, எப்படி தீவன மேலாண்மை பார்க்குறாங்க, எப்படி விற்பனை மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிற பற்றி ஃபுல் டீட்டெயில் கேட்க போகிறேன். ஸோ தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். பன்றி வளர்ப்பு சம்பந்தமான A to Z கேள்விகள் அனைத்தும் இருக்குது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் மேடம் உங்கள் பேர், நம்ம பண்ணையோட பேர், நம்ம பண்ணை அமைந்திருக்கிற முகவரி சொல்லுங்கள்.
வணக்கம் சார். ம் சரி, என்னோட பேர் பவித்ரா. நான் டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கேன். என்னோட ஊர் வந்து சிவகங்கை. இந்த பண்ணையோட இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, பரமக்குடியிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் தள்ளி கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி பொதுவாக்குடின்னு சொல்லி ஒரு கிராமத்துல அமைஞ்சிருக்கு பண்ணை.
இப்போ நம்ம பண்ணையில் எவ்வளவு பன்றிகள் இருக்கு?
கிட்ட ஒரு 20 குட்டி இருக்கு. தாயின்னு பார்த்துக்கிட்டா ஒரு 10 இருக்கு.
ஆ.
கிடான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3-4 இருக்கு.
ம்.
அதுல குட்டி கிடான்னு பார்த்துட்டா ஒரு 5-6 இருக்கு. ஆமா,
சரி, மொத்தமே இவ்வளவு தானா, இல்லை வெளியே விற்றுருக்கீங்களா, இல்லை வரப்போதா?
இல்ல நம்ம கிட்ட இருந்துச்சு நிறையா.
சரி
இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 20 குட்டிகள் வித்தோம்.
சரி.
அது போக ஒரு 30 குட்டிகள் வந்து வர இருக்கு நமக்கு நாளைக்கு.
ம்.
ஸோ வந்து இப்போதைக்கு வந்து 50 இருக்கு நம்ம கிட்ட. ஆமா.
இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன வகைகள்லாம் அந்த பண்ணைகளில் வளர்க்குறாங்க, உங்ககிட்ட என்னென்ன வகைகள் வச்சிருக்கீங்க?
ம் ம் தமிழ்நாட்டுல என்னென்ன வெரைட்டிஸ் வளர்க்குறாங்கன்னா, டியூராக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வளர்க்குறாங்க. அது போக லார்ஜ் ஒயிட்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வளர்க்குறாங்க. அது போக லேண்ட் ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வளர்க்குறாங்க.
ம்.
நம்ம கிட்ட இருக்கிறது வந்து 3 வே கிராஸ் வெரைட்டி தான் இருக்கு.
இந்த மூணுமே இல்லாமல் நீங்கள் தனியாக இன்னொன்று புதுசாக வளர்க்குறீங்களா?
புதுசான்னு சொல்ல முடியாது, இது மூணுமே கலந்த மாதிரி தான் நம்ம வளர்க்குறோம்.
ம்.
ஏன் இது வளர்க்குறோம்னா, இது ஒரு பெஸ்டான வெரைட்டி, சரிங்களா?
ம்.
எதுக்காண்டி பெஸ்டான வெரைட்டி நான் சொல்றேன்னா, அதிகமான வெயிட் கெயின் கொடுக்கும்.
ம்.
அது போக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமா தாங்கக்கூடியது இந்த 3 வே கிராஸ்க்கு இருக்கு. 3 வே கிராஸ்னா வேற ஒன்றும் கிடையாது, நம்மளோட நாட்டு இனமும் நம்ம லார்ஜ் ஒயிட் இனமும் தான் 3 வே கிராஸ்.
ம்.
ஹீட்னாலும் சரி கூலிங்னாலும் சரி எந்த தட்பவெப்பநிலைக்கும் ஏற்றதா இருக்கும்.
ம்.
நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அது வந்து அதிகமா தாங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு.
நாங்க வந்து ஆல்ரெடி எல்லா வெரைட்டியும் வளர்த்து இருக்கோம். ஆனா என்ன ஒண்ணு, அதனால அதிக இழப்பீடு எங்களுக்கு அதிகமாச்சு. இந்த 3 வே கிராஸை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு இழப்பீடு அதிகம் கிடையாது. ஸோ அதனாலதான் நான் இதை சூஸ் பண்ணதே.
சூஸ் பண்ணலாம். இதை எவ்வளோ வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, இது நான் ஒரு 2.5 வருஷமா இதை வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
3 இயர்ஸ்.
3 வே கிராஸ் ப்ராப்ளம் இல்லை, அதிக இது லாபம் எனக்கு கொடுத்துட்டு இருக்கு.
இது உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. கருப்பு பன்றி வளர்க்குறதுக்கும் வெண்பன்றி வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம் ம்
ஏன் இதை சூஸ் பண்றீங்க? நம்ம நாட்டு பன்றிகள் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கு.
ம்
ஆனால் இருந்தாலும் அந்த பன்றிகள் ஏன் சூஸ் பண்றது இல்லை?
ஒயிட் கிராஸ் எதுக்கு எடுக்கிறோம்னா பண்ணை வளர்ப்பு முறைக்கு ஒரு பெஸ்டான கிராஸ், அதனால அதை நாங்கள் தேர்வு பண்றோம்.
ம் ம்
அது போக வெயிட் கெயின் அதிகமா ஒரு 3 மாசத்துலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 kg வந்துடும்.
ம்
ஸோ அதனால நாங்கள் இதை வந்து தேர்வு பண்றோம்.
ம்
அது ஒன்று. இன்னொன்று மார்க்கெட்டிங் அளவுல இது வந்து நமக்கு சிறிய முதலீடா இருந்தாலும் அதிக லாபம் தரக்கூடியது.
ம்
ஸோ அதனால நான் இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன்.
உங்களை பத்தி ஒரு சுய அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன்.
12th முடிச்சுட்டு தான் எனக்கு விவசாயத்துல கொஞ்சம் ஆர்வம் இருந்துச்சு. 12thலேயே நான் அக்ரி குரூப் தான் எடுத்திருந்தேன்.
ம்
ஸோ வந்து அது ரிலேட்டடாக நம்ம படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு diploma in agriculture first college மூலமா கேம்பஸ்ல எனக்கு ஒர்க்கு கிடைச்சிச்சு. அது கிடைச்சது என்னன்னா பக்கமா இல்லை, இந்த மாதிரி தேனி மாவட்டத்துல கிடைச்சிச்சு.
ம்
ஒரு 2-3 மாசம் தான் நான் ஒர்க் பண்ணதே.
ம்
சரிங்களா, நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அந்த தொழில் வந்து எனக்கு செட் ஆகலை. ஸோ நம்ம என்ன பண்றது, அடுத்து ஏதாவது நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு பிளானு, வேற ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ஸோ எனக்கு தெரிஞ்சவர் வந்து நகை கடைக்கு கூப்பிட்டாரு.
ம் ம்
அங்க போய் ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தேன். சரி அதையும் விட்டுட்டு அடுத்து மெடிக்கல் ஷாப் போனேன்.
ம்
ஸோ அதுவும் ட்ரை பண்ணேன், அதுவும் எனக்கு செட். ஒருத்தவங்க சூப்பர் மார்க்கெட் கூப்பிட்டாங்க, அங்கேயுமே சரியா எனக்கு எதுவுமே அமையலை. நம்ம பக்கத்துலேயே நம்ம ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு தள்ளுவண்டி கடை இருந்துச்சு.
ம்
அந்த கடையை வாடகைக்கு எடுத்து மாசம் 2000 வாடகை கொடுத்துக்கிட்டு காலை உணவு, காலை டிஃபனு, மதிய உணவு, நைட்டு டிஃபன் இந்த மாதிரி போட்டு அதனால எங்கள் அம்மா அப்பாவோட கஷ்டத்துக்காண்டி நான் பண்ணினேன். சரி கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா எனக்கு அதுவும் சரியா வரலை.
ம்
ஒரு கட்டத்துல நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இப்படி இருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கவர்மெண்ட் ஃபீல்டு அந்த லைன்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, நான் படிச்ச ரிலேட்டடா அதுக்குள்ள எக்ஸாம் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணேன். ஆனா அதுவுமே எனக்கு கை கொடுக்கல. ஆனா இருந்தாலும் என்னைக்கா ஒரு நாள் கை கொடுக்குன்னு சொல்லி விடாமுயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் அதுக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ்லாம் நமக்கு சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. ஸோ நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது? ஆனா பொதுவா தமிழகத்துல வந்து இதெல்லாம் ஒரு அருவருப்பு தக்கன தொழில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா எனக்கு வந்து அப்படி தோண கிடையாது.
ம்
போகும்போது ஃபர்ஸ்ட் நான் அப்படி யோசிச்சதுதான். ஆனா அதுக்கப்புறம் என்ன யோசிச்சேன்னா கிளாஸஸ்க்கு போக போக எனக்கு அதிகமா ஆர்வம் வந்துச்சு. இதையே நம்ம வந்து அருவருப்பு தன்மையா எடுத்துக்கணும், மக்கள் எடுத்துக்கிட்டா ஓகே, நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ள வந்து நான் இந்த ஒரு பண்ணையை அமைச்சு இந்த மாதிரி ஒரு ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சது.
இப்படி குட்டிகள் தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அதை நீங்கள் எப்படி தேர்வு பண்ணுவீங்க, எந்த மாதிரி பண்ணுவீங்க?
குட்டியை தேர்வு பண்றதுக்குன்னு 2 முறைகள் இருக்கு. ஒண்ணு நம்ம வளர்ப்பு முறைக்கு எடுப்போம் குட்டியை, இன்னொன்னு வந்து கறிக்காண்டி எடுப்போம்.
ம்
சரிங்களா? இப்போ வளர்ப்பு முறையை பொறுத்தளவுக்கு நம்ம குட்டியை எப்படி தேர்வு பண்ணணும்னா, கால் எப்படி இருக்கு, லென்த்து, இந்த கால் குழம்பு இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறம் குட்டிக்கு எது புண்ணு இருக்கா இல்லை வேற எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும்னா இந்த கண்ணு இருக்குல்ல, கண்ணு வந்துட்டு விரிவா இருக்கா அப்படின்னு அதை வச்சுதான் நம்ம வந்து ப்ரீடுக்கு வந்து எடுக்கிறது குட்டி.
ம்
சரிங்களா? இதே இது நம்ம மீட்டுக்கு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், மீட்டுக்கு வந்து நம்ம எப்படினாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஸோ அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஏன்னா அது வந்து இனச்சேர்க்கைக்கு விட போறது கிடையாது. ஸோ அதனால நம்ம வந்து மீட்டுக்காண்டி எப்படினாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனா மெயின் வந்து ப்ரீடுக்கு வந்து இப்படிதான் எடுக்கணும்.
இப்போ ப்ரீடிங் பர்பஸ்க்கு எடுக்கிறீங்கன்னா எத்தனை கிடா பன்றிகள், எத்தனை பெண் பன்றிகள் எடுப்பீங்க?
இப்போ வந்து பொதுவா எப்படின்னா நம்ம எடுக்கிற எண்ணிக்கையை பொறுத்து தான் நம்ம கிடா பண்ணி வந்து தேர்ந்தெடுக்கப்படும்.
ம்.
ஸோ வந்து எத்தனை குட்டி எடுக்கிறோமோ பெண் கூட 10 குட்டி எடுக்கிறோம்னா ஒரு 3 கிடா எடுத்தா கூட போதும், அவ்வளவுதான், போதுமானதுதான்.
இப்போ ஒரு 10 குட்டி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ம்.
அதுக்கு மேல எடுக்க தேவை கிடையாது.
போதுமா?
அதுக்கு மேல நம்ம கூட எடுத்தோம்னா கிடா பன்றி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.
கறிக்காக வளர்க்குறது வந்து எப்படி வேணாலும்.
அது நம்ம எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம இன சேர்க்கைக்கு விட போறது கிடையாது. ஸோ அதனால கறிக்குனால நம்ம எப்படினாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.
ம். அப்போ முதல்ல நம்ம பன்றி வளர்க்குறதுக்கு இப்போ பிளான் பண்ணிட்டோம்னா நம்ம கறிக்காக வளர்க்க போகிறோமா இல்லைன்னா ப்ரீடிங் பர்பஸ்க்காக வளர்க்க போகிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, கறிக்காண்டி வளர்க்க போறோமா இல்ல ப்ரீடிங்காண்டி வளர்க்க போறோம், ஆமா அதை வச்சுதான் நம்ம சொல்லணும்.
தீவனம் என்னென்ன தீவனங்கள்லாம் போடுறீங்க, எப்பப்போ போடுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
ம் ம் நாங்க என்ன கொடுக்குறோமோ அதை சொல்றேன்.
ம்
மக்காச்சோளம், கோதுமை, கம்பு இந்த மாதிரி இதெல்லாம் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ஒயிட் ரைஸோட கலந்து நான் கொடுக்குறேன்.
ம் ம்
அது ஒரு பெஸ்டான காம்பினேஷன்.
ம்.
ஸோ அதுதான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
இது மட்டும் காணாதே பன்றிகள். ம்
காணாதுன்னா அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு.
ம்
என்னன்னா இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் டைம், கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி வரும்போது இந்த ஹோட்டல் வேஸ்டேஜ் அந்த அது போக சாப்பாடு வேஸ்டேஜ்லாம் அதிகமாகும்.
ம் ம்
ஸோ அதையும் நான் வாங்கி இந்த பத்தாத போததுக்கு நான் கொடுக்குறேன். மெயினா வந்து பேரூட்ட நுண்ணூட்ட சத்துக்கள் அதுகளுக்கு தேவை. மனுஷனை மாதிரி தான் அதுவும், அதுக்கும் எல்லா சத்துக்களுமே வேணும்.
ம்
கண்டிப்பா இரும்பு சத்து மெயினா வேணும். இரும்பு சத்துன்னா அயன்.
ம்
ஸோ அதனால அதுக்கு ஏத்தாப்புல தான் நாங்கள் ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி கொடுப்போம்.
ம்
சரிங்களா? அது போக கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே ஒரே இதுலயே வந்துடும். ஸோ அதனால இதெல்லாம் வந்து அதுக்கு நாங்கள் அந்த ஃபுட்டுலேயே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம்
ஸோ அதுக்காண்டி தான் நான் இந்த மிக்ஸை ரெடி பண்ணி அதை கொடுக்குறது.
ம் ம்
உங்கள்கிட்ட சொன்னேன் என்னென்ன அதில் வந்து நம்ம போடுறோம் வைக்கிறோம்னு, அது எல்லாத்துலேயுமே இந்த சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ அதனால நாங்கள் அந்த பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் கொடுக்கலனாலும் இந்த ஐட்டத்துல எல்லாத்துலேயுமே அதோட சத்துக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அதனால ஸோ நான் அதை தான் கொடுத்துட்டு இருக்கேன் இப்போதைக்கு.
ம் ம்
அது போக என்னன்னா நம்ம குட்டி விற்கிறோம்ல வியாபாரி, அவங்களுக்குமே நான் அதை சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
சேல் பண்ணி நல்ல ஒரு சக்சஸ்ல தான் போயிட்டு இருக்கு.
நீங்கள் தயாரிக்கிற தீவனத்தை.
ஆமா, கண்டிப்பா கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
நல்ல சேல்ஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு.
சரி.
அது அதனால எனக்கு ஒரு நல்ல பேரும் வருது.
ம்
குட்டி நல்லா வெயிட் கெயின் ஆகும். ஏன்னா அதுல வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இந்த மாதிரி எது கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுல ஃபுல்லா சத்து மட்டும்தானே. ஸோ அதனால நான் ஏன்னா வேற எதுவும் கொடுக்கறது இல்லை.
ம். நீங்கள் அதை எவ்வளோ வருஷம் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு அதை சொல்கிறீங்க?
நான் ஒரு 1 இயரா அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால நான் வந்து அதை தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
ம். இப்போ உங்கள்கிட்ட குட்டி வாங்குறவங்களுக்கும் அதை சேல் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க, அவங்களும் நல்லா இருக்கு ரிசல்ட்.
கண்டிப்பா நான் கொடுத்துட்டு இருக்கேன். நல்லா ரிசல்ட் இருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க அவங்களுமே. ம் ம்
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி தீவனம் எனக்கும் கொஞ்சம் ட்ரையலுக்கு கொடுங்க அப்படின்னா ரெகுலராக கொடுக்க முடியுமா இல்லை?
ஆ கண்டிப்பா கொடுக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாக் இருந்துச்சு, போயிருச்சு.
ம் ம்
இனிமே வேணும்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா கூட நான் ரெடி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கேன்.
ரெடியாக இருக்கீங்க.
ஸோ
நீங்கள் உங்கள் பண்ணையில் நோய் மேலாண்மை எப்படி பார்க்குறீங்க? குட்டிகள் பிறந்ததுலேருந்து சொல்லுங்களேன்.
எப்படி பாருங்க, இப்ப வந்து மற்ற கால்நடையை எடுத்துக்கிட்டோம்னா ஆடு மாடு கோழி அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டுல கூட வச்சு வளர்த்துக்கலாம்.
ம்
திண்ணையில கூட ஆடை கட்டி போட்டுக்கலாம், மாடை வெளியே சும்மா கட்டி போட்டுக்கலாம். அதுக்கு பெருசா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இட மேலாண்மை அதை வந்து பாதுகாக்கிறது.
ம்
பன்றியை பொறுத்தளவுக்கு எப்படின்னா ஃபர்ஸ்ட் இடம் நம்ம குடில வந்து சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமான காலையிலையும் மாலையிலையும் தண்ணி போட்டு வாஷ் பண்ணணும் ஃபர்ஸ்ட், சரிங்களா?
ம்
அது போக இந்த ஈக்கள்லாம் இருக்குல்ல, ஈக்கள் இந்த கொசு இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ண, கல்லுப்பு எப்பயுமே டெய்லியுமே சொல்றேன், ரொட்டீனா வந்து 1 லிட்டர் தண்ணியில நல்லா கலக்கிட்டு நல்லா தெளிச்சு விடணும்.
ம் ம் ம்
அப்படி தெளிச்சு விட்டா அந்த ஈக்கள் இந்த கொசுக்கள் இதெல்லாம் அதிகமா இதாகாது. ஏன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு மஞ்சத்தூள் கிருமி நாசினி, உப்பு வந்து ஆன்டி ஆக்சைடு. ஸோ அதனால வந்துட்டு இந்த மாதிரி பண்றேன், சரிங்களா? அது போக தாய் வந்து குட்டி போடுதுன்னா அது வந்து 2 நாள்லயே நாங்கள் வந்து பிரிச்சுருவோம்.
ம் ம்
பிரிச்சு தாயை தனியா குட்டியை தனியா போட்டுருவோம். போட்டுட்டு குட்டிக்கு வந்து ஒரு 2-3 நாளே வந்து அந்த பால் பருக்கன்னு சொல்லுவோம், அதை வந்து வெட்டி விட்டுருவோம், சரிங்க.
ஏன் மேடம் அதை சரிங்க?
ஏன்னா இப்போ வந்து அந்த பல்லை வெட்டி விடாம வச்சிருந்தோம்னா போக போக வளர்ந்து மற்ற பன்றிகளோட சேர்ந்து சண்டை போட்டு காயமாகும்.
சண்டை போடச்சில காயம் படும்.
அதனாலே எல்லா பன்றியும் வந்து நோய்வாய்ப்படும். ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து பால் பருக்களை வந்து 2-3 நாள்ல வெட்டி விட்டுருவோம்.
சரி.
அது போக குட்டி வந்து நமக்கு பிறகுதுல 2-3 நாள்ல வந்து அதுக்கு வந்து தடுப்பூசி போட்டு விட்டுருவோம்.
ம்
தடுப்பூசி அது போக அதுக்கு நம்ம மனுஷன் மாதிரி தான் அதுக்குமே இரும்பு சத்து எல்லா சத்துமே தேவைப்படும். ஸோ வந்து அயன் இன்ஜெக்ஷனும் போட்டு விட்டுருவோம். ஸோ இதுதான்.
ம் சரி.
ஆமா.
மற்ற இதுக்கு மாதிரி இந்த 6 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு திருப்பு காலநிலை.
ம். அது வந்து நம்ம வெரைட்டிஸுக்கு கிடையாது சார். ஏன்னா நம்ம வந்து 3-way cross use பண்றோம். ஸோ அதனால இதுக்கு வந்து அது தேவைப்படாது.
ம்
ஏன்னா நம்ம கொடுக்குற ஃபுட்டும் வந்து அதே மாதிரி கொஞ்சம் சத்தாக தான் கொடுக்குறோம். ஸோ அதனால இதுக்கு வந்து அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். ஸோ அதனால இதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த மாதிரி நோய்வாய்ப்படுறது வைக்கிறது இதெல்லாம் அதிகமாக வராது.
ம்
இது வரைக்கும் நான் வந்து வச்சு 2-2.5 வருஷத்துல வந்து அதிக இழப்பீடு எனக்கு நோய்வாயில அதிக இழப்பீடு எதுவும் கிடையாது.
ஆசைப்பட்டு எல்லாரும் தொழிலை தொடங்கி அந்த ஆடோ மாடோ கோழியோ பன்றியோ வளர்த்துறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதை விற்க முடியாம திணறாங்க.
கண்டிப்பா.
இதுக்கான மார்க்கெட்டிங் விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
சார் நீங்க என்ன சார் இப்படி கேக்குறீங்க?
ம்
தமிழ்நாட்டுல இந்த கடை எங்கேயாவது இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சொல்லுங்க? எல்லா இடத்துலயும் இந்த கடை தான். எங்க போனாலுமே தடுக்கி விழுந்தா இந்த கடை தான், சரிங்களா?
ம்
எங்க வேணா போறோங்க, தென் மாநிலம் வட மாநிலம் நம்ம மாவட்டத்துல கூட அதிகமா அந்த கடை இருக்கு, சரிங்களா? முன்னாடி வந்து ஒதுக்குப்புறமா வச்சுதான் இதை வந்து நம்ம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் வந்து அவ்வளவு சேல் ஆகாது.
ம் ம்
இப்ப வந்து எங்கனாலும் போய் பாருங்க, சண்டே ஆனா போதும் எங்கனாலும் கறிக்கடை ஓப்பன். இதுல வந்து நாங்களே வந்து ஓனா கறிக்கடையும் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து இதுல உற்பத்திக்கு தான் அதிக பிரச்சனை, விற்பனையை பொறுத்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப வந்து இந்த போதுமான இடவசதி இல்லாதனால கம்மியா தான் குட்டி போட்டுட்டு இருக்கேன்.
ம்
இதுக்கு பக்கத்துல இன்னொரு 2 பண்ண ஆரம்பிக்க போறேன். அங்க வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குட்டிகளை வாங்கி போட்டு நான் விற்பனை பண்ணலாம்னு இருக்கேன்.
ம் ம் ம்.
அதனால எனக்கு மார்க்கெட்டிங்கை பத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல எந்த ஒரு லாஸும் எனக்கு ஆகிறது கிடையாது.
யார் இந்த தொழிலை பார்க்கலாம், யாருக்கு செட் ஆகும், யார் பார்க்கக்கூடாது, பார்க்க முடியாது?
பொதுவாகவே இந்த தொழிலை எல்லாருமே செய்யலாம்.
ம்.
ஆனா என்ன ஒண்ணு, இந்த அதிகமா அருவருப்பு தன்மைப்படுவாங்க, அவங்களால இந்த தொழிலை வந்து எடுத்து முன் வந்து செய்ய முடியாது.
ம்.
அதே போல இந்த ஜாதி ஈடுபாடு அந்த மாதிரி பார்ப்பாங்க சமுதாயத்துல வந்து, இவங்க இந்த ஆளு, இவங்க இந்த ஆளு, இவங்க இந்த ஆளுக தான் இந்த தொழில் செய்வாங்க, இந்த ஆளுக செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும்.
ம். ம். ம்.
அதனால இந்த தொழிலை அப்படி யோசிக்கிறவங்க செய்ய முடியாது.
ம்.
அதே போல இப்ப குடும்பத்திலயுமே ஒரு ஆள் வந்து இப்ப நான் என் குடும்பத்துல முன் வந்து நான் செய்கிறேன், அதே இது என் வீட்டுல யோசிப்பாங்க சில நேரம், நம்ம பொண்ணு படிச்சுட்டு இந்த வேலையை பாக்குறாளே, ஏன் இப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள எதுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தாலும் இந்த தொழிலை முன் வந்து பண்ண முடியாது.
ம். ம். ஏன்னா எல்லாருமே
ஏன்னா நம்மளை வந்து அவங்கள இழிவுபடுத்திக்கிட்டே போவாங்களே, நம்ம பேரண்ட்ஸா இருந்தாலுமே இழிவுபடுத்திட்டு போனா அந்த தொழிலை நம்ம வந்து முன் வந்து கொண்டு வர முடியாது.
ம்.
ஆனா அதெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த தொழிலை வந்து முன் வந்து செய்யணும்.
நம்ம இல்லை. ம்.
நம்ம இல்லைன்னா நம்ம குடும்பத்துல இன்னொரு ஆள் வந்து செய்யற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த தொழிலை வந்து முன் வந்து நல்லா செய்ய முடியும். ஒதுக்குப்புறமான இடத்துலதான் இந்த பண்ணை வளர்ப்பு வந்து நம்ம கொண்டு வர முடியும்.
ம்.
எதனாலன்னா மக்களுக்கு அதிக நெரிசல், இன்னொன்னு அந்த சவுண்டு, இன்னொன்னு அதோட கழிவுகள், இந்த மாதிரி இதுகெல்லாம் மக்களுக்கு வந்து அருவருப்பு தன்மை கொடுக்கும்.
இட வசதி கண்டிப்பாக வேணும்.
இன்னொன்னு இட வசதி கண்டிப்பா வேணும். அது போல போதுமான நீர் வசதி வேணும். நீர் வசதி கண்டிப்பா வேணும்.
ம். ம்.
அதே போல கரண்ட்.
பன்றி குட்டி போடுது, குட்டி போடுறதுல இருந்து எவ்வளோ நாள் கழிச்சு பருவத்துக்கு வரும், அதாவது சினை பருவத்துக்கு வரும், எவ்வளோ நாள் கர்ப்பகாலம், குட்டி போடுற காலம் எவ்வளவு, எத்தனை குட்டிகள் வரைக்கும் போடும் மேடம்?
ம் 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 போடும். இப்ப நம்ம பன்றி குட்டியை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3 to 5 மாசத்துக்குள்ள கர்ப்பமாயிரும்.
ம். ம்.
சினை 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 பருவத்துக்கு வந்துரும்.
சினை பருவத்துக்கு. சரி.
அதே இது அதோட கர்ப்ப காலம் வந்து சினைக்காலம் அது வந்துட்டு 114 நாட்கள் சரிங்களா?
ம். ம். சரி.
அதுக்குள்ளே அது வந்துட்டு குட்டியை ஈன்றும்.
சரி. ம்.
50 கிலோ எடை உள்ள பன்றி வந்துட்டு ஒரு 5 to 7 குட்டி போடும்.
அதாவது முதல் ஈத்துல.
ஆமா, முதல் ஈத்துன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அடுத்து இரண்டாம் ஈத்துல வந்துட்டு ஒரு 12-13 குட்டி கிட்ட போடலாம். அதே இது அடுத்தது வந்து ஒரு 15 குட்டி கிட்ட போடலாம்.
ம்.
ஒரு 100 கிலோ எடை வச்சுக்கோங்களே, அந்த பன்றி வந்துட்டு ஒரு 15 குட்டி கிட்ட போடலாம்.
ம். ம். இப்போ நம்ம பண்ணையில் அதிகபட்சமாக
அதிகபட்சம் ஒரு 15 குட்டிகள் வரைக்கும் போட்டு.
போட்டிருக்கு. ஆரம்ப முதலீடுன்னு எல்லா தொழிலுக்கும் உண்டு.
கண்டிப்பா.
இதுக்கு ஆரம்ப முதலீடு எவ்வளவு தேவைப்படும்?
இப்ப இதுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குட்டி வளர்க்கணும்னு யோசிச்சுட்டாவே நமக்கு போதுமான இட வசதி ஃபர்ஸ்ட் வேணும்.
ம். ம்.
அந்த இடம், இந்த குடில் அமைக்க, பண்ணை போட, இதுக்கெல்லாம் எப்படியுமே ஒரு 3 லட்சத்துக்கிட்ட ஆகும்.
இந்த மாதிரி ஒரு பண்ணைக்கு.
ஆமா, பண்ணை போட, அது போக அதுக்கு கட்டை, தனித்தனி குடில் தான் போடணும்.
ம்.
அதுக்கு இது ஆலப்பிளாக்கள் வச்சு இது பண்ணி போடணும்.
ம். சரி.
ஸோ அதுக்கு வந்து எப்படியும் ஒரு 3 லட்சத்துக்கிட்ட ஆயிரும். அது போக நம்ம போட்டா மட்டும் போதுமா?
ம்.
குட்டி வாங்கினா தானே வளர்க்க முடியும்.
ம். ம்.
அந்த குட்டியை இப்போ வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 குட்டி வாங்குறோம்.
பேசிக்காகவே நம்ம 30 தான் வாங்கணுமா?
ஆமா, இல்ல அப்படிலாம் கிடையாது.
குறைஞ்சது.
நம்ம நம்ம விருப்பம் தான். 10 குட்டி வாங்கலாம், 20 குட்டி வாங்கலாம், நம்ம சக்திக்கு மீறி தான்.
ஆனால் பேசிக்காக ஒரு 30 குட்டி இருந்தால் நல்லது.
அவ்வளவுதான். 30 குட்டி இருந்தா நல்லது.
ஒரு பண்ணை செட்டப் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்.
ஆமா, செட்டப். ஆமா, அதனால ஒரு 30 குட்டி வாங்குறோம்னா எப்படியும் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கிட்ட வரும். ஆமா ஆமா, கண்டிப்பா 5000க்கு வாங்கினோம்னா ஒரு 30 குட்டி 1.5 லட்சத்துக்குள்ள முடிஞ்சிரும்.
ஒரு 5000க்கு வாங்கிடலாம் ஒரு குட்டி, 5லேருந்து 6 ரூபா.
ஆமா, இதுதான் பண்ணையை வந்து ஆரம்பிக்கிறக்கூடிய ஒரு தொகை.
இதுதான் பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு செலவு. நான் இப்போ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
எனக்கு அதில் ஒரு 30,000 எனக்கு சம்பளம் வருது.
சரிங்க சார்.
ஆனால் நான் அந்த தொழிலை விட்டுட்டு இந்த பன்றி வளர்ப்பு தொழிலுக்கு உள்ளே வந்தால் எனக்கு மாதம் என்னோட குடும்ப செலவை சமாளிக்கிறதுக்கு ஒரு 50,000 எனக்கு தேவைப்படும்.
சரி. ம்
அந்த 50,000 எடுக்கணும்னா எவ்வளவு பன்றிகள் வளர்க்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
சார், நீங்க கேக்குற கேள்வியே முதல்ல தவறுதான்.
ம்.
ஏன்னா இப்ப சினிமா மாதிரி ஒரே பாட்டுல பணக்காரன் ஆகுறது நினைக்கிறதும், அதே மாதிரி தொழில் தொடங்கின உடனே உடனே 50,000 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்க நினைக்கிறது அந்த எண்ணமும் தவறுதான்.
ஆ. ம்.
சரிங்களா? அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த தொழில நீங்க வரவே கூடாது. அப்படி நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. சரிங்களா?
எந்த தொழில் எந்த தொழில்?
அப்படி ஆமா, எந்த தொழிலுமே நீங்க வரக்கூடாது. அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க இதை பத்தி யோசிக்கவே கூடாது.
ம். ம்.
ஸோ எப்படின்னா இந்த வெண்பன்றி வளர்ப்புல வந்து நம்ம எப்படி லாபம் எடுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம வந்து குட்டியை வாங்கி விடுறோம்னா இப்ப வந்து எப்படி சொல்றது, பேட்ச் வைஸ் தான் நம்ம வாங்குவோம் குட்டியை வந்துட்டு.
ம். ம்.
பேட்ச் வைஸ்னா எப்படின்னா, இப்போ ஒரு 20 கிலோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் 20 கிலோ தான், அதுக்கப்புறம் ஒரு 15 கிலோ, அடுத்து ஒரு 10 கிலோ, இந்த மாதிரி ஸ்டேஜ்ல வாங்கி விடுறோம்.
ம். ம். ம்.
வாங்கி விட்டோம்னா மொதல் 3 மாசத்துல நம்ம உழைப்பு போட்டா மட்டும்தான் நம்ம லாபம் எடுக்க முடியும். சரிங்களா?
ம்.
புரியுதுங்களா? உழைப்பு கண்டிப்பா எந்த தொழிலுக்குமே தேவை. ஸோ அதனால முதல் 3 மாசம் நம்ம உழைப்பு போட்டோம்னா 4வது மாசம் தான் நம்ம விற்பனைக்கு அதை கொண்டு போக முடியும்.
சரி.
அப்படி கொண்டு போகும்போது தான் நம்ம வந்து லாபம் எடுக்க முடியும். சரிங்களா?
ம்.
அப்படியே பேட்ச் வைஸா நம்ம போடும்போது அடுத்தடுத்து நம்ம லாபம் அதிகமா எடுக்கலாம். இதுல வந்து நமக்கு வந்து ஒரு குட்டிக்கு 3000 ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து 10 குட்டி வித்தோம்னு வச்சுக்கோங்களேன், 30,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ ஒரு குட்டிக்கு 3000 நம்ம லாபம் கிடைக்குதுல, இதுல வந்து அதிக லாபம் ஈட்டலாம். ஒரு குட்டிக்கு 3000 கிடைக்குது. அதே இது நம்ம 20 குட்டி 30 குட்டி அப்படின்னு போகும்போது நம்மளுக்கு அதிக லாபம் வந்து கிடைக்கும். இப்ப நம்ம 50,000 வந்து வருமானம்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்க, அதுவும் கிடைக்கும் கண்டிப்பா. எப்படின்னா 10 குட்டி விற்கிற இடத்துல 20 குட்டியோ 40 குட்டியோ நம்ம வித்தோம்னா அதை விட அதிகமா லாபம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அது வந்து உடனே ஒன்றும் கிடைக்காது. என்னாலே முடியுங்கிறப்ப உங்களாலேயும் முடியும் கண்டிப்பா.
அடுத்த கட்டம் என்ன செய்ய போறீங்க? பண்ணையை எப்படி டெவலப் பண்ண போறீங்க?
டெவலப்
ஏதாட்டும் ஐடியாக்கள் வச்சிருக்கீங்களா?
இருக்கு சார். எப்படின்னா இப்ப நம்ம வச்சிருக்க பண்ணையிலே வந்துட்டு 50 குட்டிகள் இருக்கு. ஆனா அதுக்கே போதுமான இடவசதி இல்லை. ஏன்னா அடுத்து குட்டிகள் ஈன்றுகிட்டே இருக்கும் அதிகமா. அப்படிங்கிற போது போதுமான இடவசதி இல்லை. அதனால இப்ப நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, பக்கத்துலேயே 2 ஷெட்டு போடுற மாதிரி பிளான் பண்ணி கட்டிக்கிட்டு வேலை போய்கிட்டு இருக்கு இப்ப. ஸோ அதுலயே இனிமே என்னன்னா ஒரு திரும்ப ஒரு 100 குட்டி இல்லை 150 குட்டி வாங்கி விட்டு திரும்ப இன்னும் கொஞ்சம் நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணலான்னு இருக்கேன். வந்து நான் வெண்பன்றி வளர்ப்புக்கு உணவு வந்து அந்த தீவன மிக்ஸ் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அது மூலமா நமக்கு நல்ல பெனிஃபிட். அதே போக என்னை சார்ந்தவர்களுக்கு நான் வந்து அது கொடுத்துட்டு இருக்கேன். இன்னொன்னு வந்து அந்த தீவனத்தை வந்து நான் ரெடி பண்ணி சேலுக்கும் கொண்டு வந்துட்டு இருக்கேன். அந்த உற்பத்தி நம்ம கிட்ட வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்து என்னன்னா தமிழகம் முழுவதும் வந்துட்டு நான் அந்த தீவன மிக்ஸை வந்துட்டு ஆக்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருக்கேன். ஸோ அந்த அதுக்குள்ள வேலையும் கொஞ்சம் டெவலப்பா போய்கிட்டு இருக்கு. நான் பெற்ற இன்பத்தை அடுத்தவங்களுக்கும் பகிரணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிங்கிறம்போது இப்ப வந்து நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் இதை எல்லாத்தையுமே மாதத்துல 2 முறை வந்து இந்த வெண்பன்றி வளர்ப்பை பத்தி ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கலாம்னு ஒரு ஐடியால இருக்கேன். எப்படின்னா அந்த வெண்பன்றி வளர்ப்புனா நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன். அதோட எப்படி நம்ம குட்டி எப்படி தேர்வு பண்றது, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்படி குடில் அமைக்கிறது, அதுக்கு எப்படி தீவிர மேலாண்மை எப்படி கொடுக்கறது, நோய் மேலாண்மை எப்படி எப்படி விற்பனை பண்றது, அரசோட மானிய உதவிகள், இதை எல்லாத்தையும் பத்தி டீட்டெயிலா ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால இருக்கேன்.
ம்.
இதுதான் நம்ம பண்ணையோட அடுத்த கட்டம்.
பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்மளுடைய சேனலுக்கு உங்களோட அனுபவத்தை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்.
நம்ம கேட்ட கேள்விகளுக்கு எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் வெண்பன்றி வளர்ப்பை பற்றி தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கிறீங்க.
ம்.
மிக்க நன்றி. மீண்டும் நம்ம நேரம் கிடைச்சா இன்னொரு டைம்ல இந்த வெண்பன்றி வளர்ப்பை பற்றியும் இதில் இருக்கிற லாப நட்டங்களை பற்றியும் தெளிவாக பேசலாம். நன்றி மேடம்.
கண்டிப்பா நன்றி சார்.